வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். இஸ்ரேல் வந்து ஒரு கடுமையான தாக்குதல் ஒன்று நடத்தியிருக்கு. இதனால ஜஸ்ட் மிஸ்ல தப்பியிருக்கு ஈரான். பகீர் தகவல் இப்ப வெளியாகி உலக நாடுகளே வந்து புரட்டி போட்டிருக்கு. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல வெள்ளத்தினால மூழ்குது China. China வந்து ஒரு மிகப்பெரிய அழிவுல வந்து இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தகவலை நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து மூன்றாவது செய்தியாக பாத்தீங்க அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு ஆப்பு வைக்கும் விதமாக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் சம்பந்தமாக India வந்து ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருக்காங்க. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஈரான்ல இருக்கும் இஸ்பஹான் மாகாணத்துல கடந்த வாரம் இஸ்ரேல் நடத்திய ஆளில்லா விமானம் மற்றும் ஏவுகணை தாக்குதல் நடந்துச்சு இல்லையா? இது குறித்து இப்போது சில கூடுதல் தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. இஸ்ரேலுடைய பிளானே இதுதான், ஜஸ்ட் மிஸ்ல தப்பிருக்கு ஈரான் அப்படின்னு சொல்லப்படுது. மத்திய கிழக்கு பகுதியில சில காலமாகவே பதற்றமான ஒரு சூழல் நிலவிட்டு வர்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு பக்கம் இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் அப்படின்னா இன்னொரு பக்கம் ஈரான் இஸ்ரேல் இடையும் மோதல் வெடிச்சிருக்கு. முதல்ல சிரியாவில் இருக்கும் ஈரான் தூதரகத்தில் நடத்தப்பட்ட தாக்குதல்ல சில ஈரான் தளபதிகள் கொல்லப்பட்டாங்க. இதனால கொந்தளித்த ஈரான் இஸ்ரேல் மேல சரமாரியாக ஏவுகணை தாக்குதலை நடத்துச்சு. இருந்தாலும் இஸ்ரேலுடைய வான் பாதுகாப்பு அமைப்பு இந்த தாக்குதலை முறியடிச்சிட்டாங்க. இதற்கிடையில தான் இதற்கு இஸ்ரேல் வந்து மீண்டும் கடந்த வாரம் பதிலடி கொடுத்திருக்கு. ஈரானுடைய இஸ்பகான் மாகாணத்துல இஸ்ரேல் வந்து பெரிய அளவுல தாக்குதலை நடத்துச்சு. ஈரானுடைய அணுசக்தி நிலையம் மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்புகளை கொண்ட ஒரு பகுதியை குறிவச்சு தாக்குதல் நடத்தப்பட்டதாக சொல்லப்படுது. அமெரிக்காவும் கூட இஸ்ரேல் தான் இந்த தாக்குதலை நடத்தியதாக சொல்லியிருக்கு. இருந்தாலும் இஸ்ரேல் அரசு இது தொடர்பாக எந்த ஒரு கருத்தையும் சொல்லல, தொடர்ந்து மௌனமாகவே இருந்துட்டு வருது. இருந்தாலும் ஈரான் வந்து ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலை நடத்திய நிலையில அதற்கு பதிலடியாகவே இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சர்வதேச ஊடகங்கள் வந்து இந்த தாக்குதல் தொடர்பான சேட்டலைட் போட்டோக்களை வந்து ஆய்வு செஞ்சிருக்காங்க. அதுல தாக்குதல் நடந்த இடத்துக்கு அருகே இசபான் அப்படிங்கிற சர்வதேச விமான நிலையத்தின் வடகிழக்கு பகுதியில ரஷ்யாவுடைய S-300 ஏவுகணைகள் இருப்பது அந்த சேட்டலைட் படங்கள்ல தெளிவாக தெரியுது. சேட்டலைட் படங்கள்ல இந்த S-300 இருப்பது தெளிவாக தெரியுது. மேலும் நாத்தன்ஸ் அப்படிங்கிற அணுமின் நிலையமும் கூட இந்த தாக்குதல் நடந்த இடத்துக்கு வடக்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அளவுக்கு சென்சிட்டிவான பகுதியிலேயே இஸ்ரேல் வந்து தாக்குதலை நடத்தியிருக்கு. ஈரானுடைய வான் பாதுகாப்பு அமைப்பிலையும் ரேடார்லையும் சிக்காமல் இஸ்ரேல் வந்து அங்கு தாக்குதலை நடத்தியிருக்கு. இந்த செய்தி வந்து இப்போ உறுதியாயிருக்கு. அதுவும் பாலிஸ்டிக் எதிர்ப்பு ஏவுகணை அணுமின் நிலையம் ஆகியவை அமைஞ்சிருக்கும் முக்கிய பகுதிகளை தாக்கியிருக்கு. இருந்தாலும் ஈரான் என்ன சொல்லுதுன்னா, பெரிய அளவுல தாக்குதல் நடக்கல அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு வருது. இது தொடர்பாக ஈரான் அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, ஈரானுடைய வான்வெளியில எந்த ஒரு பொருளும் நுழையல, மேலும் இங்கே இது போன்ற ஏவுகணை தாக்குதல்கள் எதுவும் நடக்கல அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாங்க. சேட்டலைட் படங்கள்ல தாக்குதலால சேதம் ஏற்பட்டது உறுதியானாலும் கூட அதை ஈரான் வந்து மறுத்துட்டு தான் வர்றாங்க. இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதல் S-300 அமைப்பை குறிவச்சு தான் நடத்தப்பட்டது போல தெரியுது. இதனால S-300 பாதுகாப்பு அமைப்புடைய ரேடார் வந்து சேதமடைஞ்சதாக சொல்லப்படுது. இதுதான் ஒரு தாக்குதலின் போது ஏவுகணைக்கு வழிகாட்ட முக்கியமானதாகும். இருந்தாலும் ஏவுகணை அமைப்புல எந்த ஒரு பாதிப்பும் இல்லையாம். இருந்தாலும் இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதல்ல முழுமையான சேதம் குறித்து இன்னும் தெளிவாக தெரியல. இரண்டு தரப்பும் அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு தகவலையும் கூற மறுக்கிறதுனால இஸ்ரேல் வந்து என்ன ஆயுதங்களை பயன்படுத்தின அப்படின்னும் இதனால எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெளிவாக தெரியாம தான் இருக்கு. அதே போல மேற்கத்திய நாடுகளை துச்சமென மதிச்சு இஸ்ரேல் வந்து தாக்குதலை நடத்தியிருக்கு. அதாவது காசா நகரமான ரஃபா மீது நேற்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா இஸ்ரேல் முன்னெடுத்த வான்வெளி தாக்குதல்ல 18 பேர் வந்து கொல்லப்பட்டதாக சொல்லப்படுது. இஸ்ரேல் படைகள் காசா பகுதியின் தெற்கு பகுதியில தாக்குதல் நடத்த தயாராகிட்டு வரும் வேளையில இந்த சம்பவம் பதிவாயிருக்கு. சனிக்கிழமை இரவு ரஃபாவை தாக்கிய இஸ்ரேலிய ஏவுகணைகள் 2 குடும்பங்களை சேர்ந்த 22 உறுப்பினர்களை கொன்றிருக்கு. அவர்கள் 18 பேர் குழந்தைகள் அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. இறந்தவர்கள்ல தந்தை ஒருவர், அவருடைய 3 வயது குழந்தை மற்றும் கர்ப்பிணி மனைவியும் இறந்திருக்காங்க. ஆனா குழந்தை காப்பாற்றப்பட்டதாக குவைத் மருத்துவமனை தெரிவிச்சிருக்கு. தினசரி விமான தாக்குதலால ரஃபா நகரம் சின்ன பின்னம் ஆயிட்டு வருது. இந்த நிலையில தான் மேற்கத்திய நாடுகளுடைய எச்சரிக்கைகளை மீறி தரைவழி தாக்குதலையும் நடத்த இஸ்ரேல் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. இதற்கிடையில தான் பிரதமர் நெத்தன்யாகு அவர்கள் என்ன சொல்றாருன்னா, வரும் நாட்கள்ல ஹமாஸ் மீதான அரசியல் மற்றும் ராணுவ அழுத்தத்தை வந்து நாங்கள் அதிகரிப்போம். ஏன் அப்படின்னா பணைய கைதிகளை மீட்டெடுப்பதற்கான ஒரே வழி இதுதான். ஆனா பணைய கைதிகளை மீட்க நெத்தன்யாகு அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளதாக இஸ்ரேல் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுட்டு வர்றாங்க. அதே போல இந்த இஸ்ரேல் ஈரான் பதற்றம் மூலமாக ஹார்முஸ் ஜலசந்தியை முற்றுகையிட்டாங்கன்னா பெட்ரோல் விலை வந்து உயரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே போர் பதற்றம் நீடிச்சிட்டு வரும் நிலையில ஹார்முஸ் ஜலசந்தி வந்து முற்றுகையிடப்பட்டுச்சுன்னா பெட்ரோல் விலை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கச்சா எண்ணெய் போக்குவரத்துக்கு முக்கியமான ஹார்முஸ் ஜலசந்தியை ஈரான் தடுத்து நிறுத்தினாங்கன்னா பெட்ரோல் மற்றும் இயற்கை எரிவாயுடைய விலை உயரக்கூடும் அப்படின்னு சந்தை வட்டாரங்கள் வந்து சொல்றாங்க. இது நடந்தால் India வுக்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான மோதல்னால ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெயுடைய விலை 90 அமெரிக்க டாலராக உயர்ந்திருக்கு. இந்த நிலையில தான் ஈரான் ஹார்முஸ் ஜலசந்தியை வந்து முழுமையாகவோ அல்லது பகுதியாகவே முற்றுகையிட்டாங்கன்னா எண்ணெய் மற்றும் LNG விலையில ஏற்றம் காணப்படும் அப்படின்னு மோதிலால் ஓஸ்வால் பினான்சியல் சர்வீஸ் நிறுவனம் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இதற்கிடையில தான் எண்ணெய் விநியோக நெருக்கடி மோசமடைஞ்சிச்சுன்னா ரஷ்யாவிலிருந்து பெட்ரோல் இறக்குமதியை India வந்து அதிகரிக்கக்கூடும் அப்படின்னு கேரியட்ஸ் மதிப்பீடுகள் வந்து தெரிவிச்சிருக்கு. இதை தொடர்ந்து நீர்ல மூழ்குது சீனா. அதாவது China வில் சில முக்கிய நகரங்கள் நீர்ல மூழ்கி வருவதாக அண்மையில மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் ஒன்றின் மூலமாக நமக்கு தெரிய வந்திருக்கு. வெள்ளம், மழை, கடல் மட்ட உயர்வு உள்ளிட்ட காரணங்களால இப்படி China வுடைய சில முக்கிய நகரங்கள் நீர்ல மூழ்கும் அபாயத்தில் இருப்பதாக சொல்லப்படுது. China வில் இந்த நிலை தொடர்ந்துச்சுன்னா பல மில்லியன் மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும் அப்படின்னு அச்சம் ஏற்பட்டிருக்கு. China வுடைய முக்கிய நகரங்கள்ல இருக்கும் 45 நகர்ப்புற நிலப்பரப்புல வருஷத்துக்கு 3 மில்லிமீட்டர் வரைக்கும் நீர்ல மூழ்குவதாக ஆய்வுல தெரிய வந்திருக்கு. தற்போது China வில் இருக்கும் நகரங்கள்ல 900 மில்லியனுக்கும் அதிகமானவர்கள் வாழ்றாங்க. சிறிய அளவுல நிலப்பற்றாக்குறை ஏற்பட்டாலும் நகர கட்டமைப்புல கடுமையான நெருக்கடி வரும் அப்படின்னு ஆய்வை நடத்திய அதிகாரிகள் சொல்றாங்க. இயற்கை பேரிடர்களால சீனா வந்து வருஷத்துக்கு $1 பில்லியன் இழப்பை எதிர்நோக்குது. அடுத்த நூற்றாண்டுல China வுடைய கடலோர பகுதியில் இருக்கும் கால் பங்கு இடங்கள் கடல் மட்ட உயர்வால பாதிக்கப்படலாம். இதனால பல நெருக்கடிகளை சீனா சந்திக்கக்கூடும் அப்படின்னு எச்சரிக்கை விடப்படுது. வடக்கு பகுதியில் இருக்கும் டியாஞ்சி நகரம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. டியாஞ்சி நகரத்துல 15 மில்லியனுக்கும் அதிகமானவங்க வாழ்றாங்க.
அதே வேளையில உலகளாவிய ரீதியில 44 கடலோர நகரங்கள் பாதிப்புகளை எதிர்நோக்குவதாகவும் அதுல 30 ஆசியாவில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் சீனாவுடைய மக்கள் தொகை வந்து அதிகமாக இருக்கும் மாநிலமான குவாங்டோங்ல வெள்ளப்பெருக்கால குறைஞ்சது 1,10,000 பேர் வந்து வீடுகள்ல இருந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. குறைஞ்சது 4 பேர் இறந்ததாகவும் 10 பேரை காணல அப்படின்னு சீன அரசாங்கத்துக்கு சொந்தமான ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. பல நிலப்பகுதிகள் வந்து பெரிய அளவுல வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருக்கு. மேலும் அரசாங்க ஊடகங்கள், இணையம் ஆகியவற்றில் வெளியான காணொலிகளையும் படங்களையும் நம்மளால பார்க்க முடியுது. இடுப்பு வரைக்கும் இருக்கும் வெள்ள நீர்ல மீட்பு பணியாளர்கள் மக்களை படகுகள்ல வந்து அழைத்து செல்வதும் காணப்பட்டது. பல முக்கிய ஆறுகளில் நீர் கரை புரண்டோடி இருக்கு. அவற்றில் நீரினுடைய அளவு அபாய கட்டத்தை தொட்டதாகவும் நிலைமை அதிகாரிகள் உன்னிப்பாக கவனிச்சுட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. குவாங்டோங்ல இருக்கும் ஒரு ஆற்றுல நீருடைய அளவு நூற்றாண்டு காலத்துல காணப்படாத அளவை தொடக்கூடும் அப்படின்னு இன்றைய தினம் வந்து எச்சரிக்கை விடப்பட்டிருக்கு. குவாங்டோங்கின் பெரும்பாலான பகுதிகள் பெர்லாற்றுக்கு அருகே இருக்கும் தாழ்வான பகுதிகளாகும். கடல் நீருடைய அளவு அதிகரிப்பது, புயல் போன்ற காரணங்களால் அந்த பகுதியில் அடிக்கடி வெள்ளம் ஏற்படும் அபாயம் இருக்கும். குவாங்டோங்ல சுமார் 127 மில்லியன் மக்கள் வசிக்கிறாங்க. அந்த பகுதி சீனாவுடைய முக்கிய உற்பத்தி தளமாக விளங்குது. தற்போது வெள்ளத்தால குவாங்டோங் தலைநகர் குவாங்சு மட்டுமில்லாம ஷாங்குவாங், ஹேயுவான் உள்ளிட்ட நகரங்கள் வந்து ஆக அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. வார இறுதியில குவாங்டோங் முழுவதும் சுமார் 1.1 மில்லியன் வீடுகளில் வந்து மின்சார தடை ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் நேற்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா இரவுக்குள்ள பாதிக்கப்பட்ட 80 விழுக்காடு பகுதிகளில் பிரச்சனை வந்து சரி செய்யப்பட்டிருக்கு. இந்த தொடர் மழையினால குவாங்ஜாங்குடைய பாயூன் அனைத்துலக விமான நிலையத்துல பல விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. மேலும் தாமதமும் ஆயிருக்கு. இது மட்டும் இல்லாம குறைஞ்சது 3 நகரங்கள்ல பள்ளிகளை மூட உத்தரவிடப்பட்டிருக்கு. குவாங்டோங்ல பல வீடுகள் இடிஞ்சு விழுந்திருக்கு, பெரும் சேதத்துக்கும் உள்ளாயிருக்கு. வெள்ளத்தால கிட்டத்தட்ட 140 மில்லியன் யுவான், அதாவது 26 மில்லியன் வெள்ளி வந்து நேரடியான பொருளியல் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் வந்து கணிச்சிருக்காங்க. பல நாள்களாக நீடிக்கும் கனத்த மழையினால ஆயிரக்கணக்கானோர் வந்து வீடுகளை விட்டு வெளியேறி இருக்காங்க. இரண்டாம் நிலை நெருக்கடி கால நடவடிக்கைகளை செயல்படுத்தி இருப்பதாக சீனா அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. நிலைமை வந்து மோசமாக இருப்பதாகவும் அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. ஆறுகள்ல தண்ணீர் அளவு வெகுவாய் அதிகரிச்சிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. சில பகுதிகளில் 4 மணி நேரத்துல சுமார் 13 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. சீனாவில் பல இடங்களில் மீட்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும், குறிப்பாக குவாங்டோங் மாநிலத்துடைய மத்திய வடபகுதியில் கடந்த 2 நாட்களாக கடும் மழை பெஞ்சிட்டு வருது. அந்த நகர பகுதிகளிலிருந்து சுமார் 45,000 பேர் வீடுகளை விட்டு வெளியேறியிருக்காங்க. நிலச்சரிவுகளால ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டிருக்கு. விரைவு சாலைகள் சில போக்குவரத்துக்கு மூடப்பட்டிருக்கு. கப்பல் போக்குவரத்தும் தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அப்படின்னு சொல்லப்படும் பகுதி நம்முடையது அப்படின்னும் அங்குள்ள மக்கள் India கூட இணைய விரும்புறாங்க அப்படின்னு நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. காஷ்மீருடைய ஒரு பகுதியை பாகிஸ்தான் ஆக்கிரமிச்சிருக்காங்க. இந்த பகுதி பாகிஸ்தானுடைய நேரடி நிர்வாகத்தின் கீழ் இருந்துட்டு வருது. ஆனா இந்த பகுதி India கூட நிச்சயம் ஒரு நாள் இணைக்கப்படும் அப்படின்னு நம்முடைய மத்திய அமைச்சர்கள் சொல்லிட்டு வர்றாங்க. இதற்கு பாகிஸ்தானும் சீனாவும் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வர்றாங்க. இந்திய வரைபடத்துல பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதி India வுக்கு சொந்தமானது அப்படின்னு குறிப்பிட்டுள்ளதை பாகிஸ்தான் தற்போது வரைக்கும் ஏற்கல.
இந்த நிலையில தான் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவுடையது அப்படின்னு ராஜ்நாத் சிங் அவர்கள் சொல்றாரு. மேற்கு வங்கத்துடைய சிலிகுரியில லோக்சபா தேர்தல் பரப்புரை மேற்கொண்ட ராஜ்நாத் சிங் அவர்கள் இதை சொல்லியிருக்கிறாரு. மேல என்ன சொல்றாருன்னா, இந்தியாவில் அடைஞ்சிட்டு வரும் வளர்ச்சியை கருத்துல கொண்டு பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மக்களே நம்முடன் இருக்க வேண்டும் அப்படின்னு கோருவாங்க. பாதுகாப்பு துறையில India மாபெரும் முன்னேற்றம் அடைஞ்சிட்டு வருது. பாதுகாப்பு உபகரணங்களை ஏற்றுமதி செய்யும் நாடாக India மாறி இருக்காங்க. India வளர்வதையும் நம்முடைய பொருளாதாரம் சர்வதேச அளவுல வேகமாக முன்னேறிட்டு வருவதையும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மக்கள் பார்த்து கொண்டுட்டு இருக்காங்க. நம்மை யாரும் வெல்ல முடியாத இடத்தை தற்போது அடைஞ்சிருக்கிறோம். அதே நேரம் மற்றவர்களுடைய விவகாரங்கள்ல நாம் தலையிட மாட்டோம். ஆனா அவர்கள் தலையிட்டால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். இன்னும் சில நாட்கள்ல உலகின் முதல் 3 மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடுகளுடைய பட்டியல இந்தியாவும் இடம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சில நாட்களுக்கு முன்னதாக நாடாளுமன்றத்தில் பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் 2026ஆம் ஆண்டுக்குள்ள பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் India கூட இணையும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போது ராஜ்நாத் சிங்கும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் India கூட இணையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதனால பாகிஸ்தான் அலற ஆரம்பிச்சிருக்கு. சரி நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதே பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.